ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் எம்ப்ராய்டிங் மிஷினை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக நான் ஒரு எக்ஸ்போக்கு போயிருந்தேன். அங்கே அதிகமான ஆன்லைன் பொருட்கள் வச்சுருந்தாங்க. அதில் என்னை கவர்ந்தது இந்த எம்ப்ராய்டிங் மிஷின் தான். இந்த மிஷினின் விலையும் அதிகம், அதனுடைய வேலையும் நமக்கு ஆச்சரியத்தை தரக்கூடிய வேலையாக வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்லும்படியான மிஷினாக இருக்கும். இதனுடைய விலை 1,90,000. எவ்வளோ உயர்ந்த பொருளாக இருக்குது பார்த்தீங்களா? இதை நம்முடைய சிஸ்டர்ஸை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுதேன். இதுதான் பாபினில் நூல் போடக்கூடிய மெத்தடு. அவங்க போட்டு எனக்கு காட்டுதாங்க. இது அதனுடைய எம்ப்ராய்டிங் போடக்கூடிய ஃப்ரேம். இந்த எம்ப்ராய்டிங் ஃப்ரேமை உள்ளாடி விட்டு அதை கிளிக் பண்ணுதாங்க. இந்த சைடில் இருக்கக்கூடிய நேப்பு தான் எம்ப்ராய்டிங் ஃப்ரேமை கிளிக் பண்ணக்கூடிய மெத்தடு. ஃப்ரேமை உள்ளாடி வச்சாச்சு. இந்த நேபை மேலே எடுத்தீங்கன்னா ஃப்ரேம் வெளியில் வந்துடும். கீழே எடுத்து வச்சிங்கன்னா ஃப்ரேம் நல்லா லாக் ஆயிரும். இது ஃப்ரேம் லாக்கிங் நேப். அடுத்து மிஷின் ஆன் பண்ணி பார்க்கலாம். இந்த எம்ப்ராய்டிங் மிஷின் கம்ப்யூட்டர் சிஸ்டம் தான். நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம். இந்த ஸ்க்ரீனில் தான் நம்ம செலக்ட் பண்ணணும். நமக்கு என்ன டிசைன் வேணும் அப்படிங்கிறத நம்ம இதில் ஏற்கனவே பதிவு பண்ணி வச்சுருப்போம். இதில் அதிகமான டிசைன்ஸ் இருக்கும், அதை செலக்ட் பண்ணணும். நம்ம செலக்ட் பண்ணது செம்பருத்தி பூ. இந்த ஃப்ளவர் டிசைன் போடுறதுக்கு அதனுடைய டைமும் அதுவே நமக்கு காட்டிடும். ஸ்க்ரீன்லேயே நமக்கு தேவையான ஐட்டம்ஸ் செலக்ட் பண்ணி மிஷினை ஆன் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ மிஷின் மூவ் ஆகுது, அவுட்லைன் கேட்குது. நம்ம கரெக்டான இடத்த சூஸ் பண்ணி ஸ்க்ரீன்லேயே ஆன் பண்ணி விட்டுறணும். அது ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய வேலையை தொடங்கிரும். ஸ்க்ரீன்லேயே செட்டிங்ஸ், செலக்டிங், ஆன் ஆஃப் எல்லாமே இருக்குது. ஆன் பண்ணதும் அதனுடைய டைமையும் அது காட்டும். இத்தனை மணிக்கூரில் இந்த டிசைன் முடியும் அப்படிங்கிற ஒரு டைமரும் அதில் இருக்குது. செலக்ட் பண்ணி மிஷினை ஓட விட்ருக்கோம். பாருங்க, சூப்பராக ஓடுதில்ல. இந்த செம்பருத்தி பூ டிசைன் தான் ஆன் பண்ணியிருக்கோம். மாஷா அல்லாஹ், மிஷின் பார்க்கறதுக்கே நல்ல சூப்பராக இருக்குது. 10 நிமிடத்தில் இந்த செம்பருத்தி பூ முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி மிஷின் காட்டியிருக்கு. இது global brand from Japan items தான். இது computer sewing machine. Jacquard machine இருக்குல்ல, இதே மெத்தடில் இந்த machine name FS101 computer sewing machine அப்படிங்கிற நேமில் இருக்குது. இந்த வீடியோவை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த எம்ப்ராய்டிங் மிஷின் யாருக்கும் வேணும்னா அதனுடைய ஃபோன் நம்பர் இதில் இருக்கும், வீடியோ லாஸ்ட்டில். துணி தைத்து கொடுப்பவர்களுக்கு இந்த எம்ப்ராய்டிங் மிஷினும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைலரிங் கடை, கார்மெண்ட்ஸ் வைக்கணும் அப்படின்னு ஐடியா இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புதேன். இந்த எம்ப்ராய்டிங் ஸ்டால்லையே 10 நிமிடம் நிற்கிறதுக்கு எங்களுக்கு முடியல. மிஷினின் டீட்டெயில் ஃபுல்லாக கேட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எஸ்கே கிச்சனில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.